மேலூர் செல்லும் சாலையில் அரசு கால்நடை மருத்துவமனை புதர்மண்டி காணப்படுவதால் பொதுமக்கள் அச்சம். புதர்களை அப்புறப்படுத்த கோரிக்கை. சிவகங்கை, காஞ்சிரங்கால், வாணியங்குடி, சக்கந்தி, சாமியார்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் பல ஆயிரம் மாடுகள், ஆடுகள், கோழிகள் வளர்க்கப்படுகின்றன. அவற்றுக்கு சிகிச்சை அளிக்க தடுப்பூசி, சினை ஊசி செலுத்த சிவகங்கை அருகே உள்ள மேலூர் செல்லும் சாலையில் அரசு கால்நடை மருத்துவமனைக்கு கொண்டு வருகின்றனர். மேலும் கால்நடைகள் தீவன மானியம் பெறவும் கால்நடை வளர்ப்போர் இங்கு வருகின்றனர். இம்மருத்துவமனை காலை 8 மணி முதல் பகல் 12 மணி வரை, பிற்பகல் 3 மணி முதல் மாலை 5 மணி வரை, விடுமுறை நாட்களில் காலை 8 மணி முதல்
இந்நிலையில் ரயில் நிலையத்திற்கு வந்த உரத்தை வேளாண் அதிகாரிகள் பெருமாள் சாமி, சக்திவேல் மேற்பார்வையில் லாரிகள் மூலமாக விநியோகம் செய்யப்பட்டது.
பகல் 12 மணி வரை செயல்படுகின்றது. இந்நிலையில் இம்மருத்துவமனை உரிய பராமரிப்பின்றி கட்டிடங்கள் சேதமடைந்து ஆங்காங்கே விரிசல் ஏற்பட்டு காணப்படுகின்றது.
இதில் கோவை கவுண்டம்பாளையம் சக்தி பெர்டிலைசர் உர நிறுவனத்தின் உரிமையாளர் பாண்டியன் மற்றும் ஸ்பிக் மற்றும் கிரீன் ஸ்டார் உர நிறுவனத்தின் கோவை மண்டல மேலாளர் சந்திரசேகரன், உதவி மேலாளர் சதீஷ்குமார் ஆகியோர் உடனிருந்தனர்.
சுற்றுச்சுவர் முற்றிலும் சேதமடைந்து ஒரு பகுதி கீழே விழுந்துள்ளது. அதில் முட்களை வைத்து அடைத்துள்ளனர். மேலும் மற்ற பகுதியும் சேதமடைந்து கீழே விழும் நிலையில் உள்ளது.
கோவை வந்த உரங்கள் கோவை, நீலகிரி, திருப்பூர் மாவட்டத்துக்கு தேவையான அளவு பிரித்து அனுப்பப்பட்டு வருகின்றன.
மருத்துவமனை வளாகத்தில் பெரும்பகுதி சீமை கருவேல மரங்கள் வளர்ந்தும் புதர்கள் மண்டியும் காணப்படுகின்றது.
கோவை மாவட்டத்துக்கு ஒதுக்கீடு பெறப்பட்ட யூரியா உரம் அனைத்து வட்டாரங்களில் உள்ள கூட்டுறவு கடன் சங்க விற்பனை நிலையங்கள் மற்றும் தனியார் உர விற்பனை நிலையங்களுக்கு பிரித்து வழங்கப்பட உள்ளது.
பாம்புகள் அதிக அளவில் திரிவதால் இம்மருத்துவமனை ஊழியர்கள், கால்நடை வளர்ப்போர் அச்சத்துடன் உள்ளனர். சீமை கருவேல மரங்கள் மற்றும் புதர்களை சுத்தம் செய்ய கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதன் மூலம் மானிய விலை உரங்கள் தட்டுப்பாடின்றி கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், விவசாயம் அல்லாத பிற பயன்பாட்டுக்கு தங்கள் கடை மூலம் உரம் விற்பனை செய்தாலோ, மானிய விலை உரங்களை மற்ற மாவட்ட விவசாயிகளுக்கு வழங்கினாலோ நடவடிக்கை எடுக்கப்படும் என வேளாண் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து சுப்பிரமணியன். நான் வந்து ஒரு சமூக ஆர்வலர். சிவகங்கையில் வந்து நான் ஒரு 20 வருஷமாக குடியிருந்துக்கிட்டு இருக்கேன். நான் படித்த ஊரும் இதுதான். இங்கே சிவகங்கையில் வந்து மேலூர் போகிற சாலையில் அரசு கால்நடை மருத்துவமனை இயங்குது. இந்த மருத்துவமனையில் காம்பவுண்ட் சுவர் இடிஞ்சு நிற்குது. அதுபோக என்னென்னா முட்புதர்கள் வந்து எக்கச்சக்கமாக பரவி அந்த ஆஸ்பத்திரி நிர்வாகம் அதை மெயின்டெனன்ஸே பண்ணலை. எந்த நேரமும் எப்போ போனாலும் பாம்பு ஊறி வர்றதை அந்த ஆஸ்பத்திரியில் பார்க்க முடியுது. பக்கத்தில் இடையமேலூர்லேருந்து அந்த பக்கத்தில் 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கால்நடைகளை அந்த ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வர்றது வழக்கமாக இருக்குது. இப்போ கூட சமீபத்தில் என்கிட்ட ஒரு நண்பர் சொன்னார், ஆஸ்பத்திரிக்கு வர்றதோட பயந்து கிடக்கு, அந்த அளவுக்கு இங்கே ஒரு சுகாதாரம் இல்லாமல் ஒரு கால்நடைகளை அச்சுறுத்தும் வகையில், மனிதனை அச்சுறுத்தும் வகையில் பூச்சிகளுடைய விஷப்பூச்சிகள், விஷ சந்துக்களுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. எனவே ஆஸ்பத்திரி நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் இதில் தலையிட்டு தனிக்கவனம் செலுத்தி இந்த மருத்துவமனை சுத்தமாகவும் தூய்மையாகவும் முட்புதர்களை அகற்றி சிறப்பாக செயல்படுத்த வேண்டும்னு பொதுமக்கள் சார்பாக நான் உங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.